அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் போகி பண்டிகையை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் பல பண்டிகைகளை கொண்டாடினாலும் பொங்கலுக்குன்னு ஒரு தனி சிறப்பான இடம் இருக்குது. ஏன்னா நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு காரணமான விவசாயத்திற்கும் விவசாயிக்கும் அந்த விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூரியனுக்கும் நாம் காட்டும் நன்றி கடன் தான் இந்த வழிபாடு, இந்த பொங்கல் பண்டிகை. இதனை பெருமையாக நம்ம அறுவடை திருநாள் அப்படின்னு கூட சொல்கிறோம். இந்த பொங்கலுக்கு முத நாள் வரக்கூடிய போகி பண்டிகையை பற்றி நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லுவோம், பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு. போகி பண்டிகை வரத்துக்கு ஒரு ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடிலேருந்தே வீட்டை பார்த்து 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 சுத்தப்படுத்துவோம். ஒவ்வொரு இடத்தையும் சுத்தப்படுத்தி வீட்டிற்கு வெள்ளை அடித்து அதற்கு ஒரு புது உருவம் கொடுத்துருவோம். அவ்வளோ மகிழ்ச்சியாக இந்த பண்டிகையை வரவேற்போம் இல்லையா? ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாமேன்னு சொல்கிறேன். நம்ம சுற்றி இருக்கிற இடத்தை வந்து ஒரு புது பொலிவுடன் ஆக்குவதில் வந்து நம்ம அவ்வளோ முனைப்பாக இருக்கோம். சுற்றி இருக்கும் இடத்தை சுத்தப்படுத்துவதில் அவ்வளவு ஆர்வம் காட்டுகிறோம். ஆனால் நம்ம மனதுக்குள்ள எவ்வளவு அழுக்குகளை, எவ்வளவு குப்பைகளை நம்ம கொட்டி வச்சிருக்கோம், அதுவும் பல வருடங்களாக. நம்ம அறிஞ்சது தான், ஆனால் அதை பற்றி அடிக்கடி நம்ம சிந்திக்கிறது இல்லை. மனது நிறைய குப்பை கூளமாக இருந்தால் அப்புறம் எங்கேருந்து நம்ம நல்ல எண்ணங்களையும் நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனை சிந்தனைகளையும் கொண்டு போய் சேர்க்க போகிறோம்? இதற்கு முதல் வழி நம்மளுடைய மனநலனை பேணுதல். மனதில் வந்து தேவையில்லாத வன்மங்கள், குரோதங்கள், தீய எண்ணங்கள், அடுத்தவர்களை எப்படி கவிழ்க்கலாம் அப்படிங்கிற கணக்கு, இதெல்லாம் நிறைய போட்டு வச்சுருக்கோம். ஆனால் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா இதனால் நமக்கு எதுவும் பலன் இல்லை. நம்மளுடைய மனநலனை இன்னும் வந்து குறைக்க குறைப்பதற்கான வழிகள் இவையெல்லாம். நம்ம போகி அன்னைக்கு வீட்டிற்கு வெள்ளை அடிப்பதோட தேவையில்லாத பொருட்களை நம்ம வந்து எரிச்சிடுறோம் இல்லையா? அதை குப்பையில் போட்டு எரிச்சிடறோம். அதே மாதிரி நம்ம மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களையும் எடுத்துட்டு ஆக்கப்பூர்வமான வழியில் வந்து நம்ம எல்லாரும் பயணிப்போமே. ஒவ்வொரு புது வருடத்திற்கும் நம்ம இந்த உறுதிமொழியை எடுத்துக்கிறோம். நம்ம வந்து இந்த வருடத்திலிருந்து என்னுடைய மனநலனை பேணுவேன், உடல் நலத்தை பேணுவேன், நான் தேவையில்லாமல் கோவப்பட மாட்டேன், இப்படி பல விஷயங்களுக்கு வந்து நம்ம உறுதிமொழி எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம எதையாவது கடைபிடிக்கிறோமா? அடுத்த வருட பிறப்பு வரைக்குமாவது அதை கடைபிடிக்கிறோமானா சந்தேகமான விஷயம்தான் அது.
இனி இனிமேலாவது இதை ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கலாமே, எல்லாரும் சேர்ந்து முயற்சிக்கலாமே. ஆக்கப்பூர்வமான மல மனம் இருந்தால் நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ரொம்ப உயர்வானதாக இருக்கும். நாம் அந்த மாதிரி உயர்ந்த சிந்தனைகளோடு இருந்தாதான் அடுத்தடுத்து வர சந்ததிகள் வந்து நல்ல பண்புள்ளவர்களாய் உயர்ந்தவர்களாய் விளங்குவார்கள். என்ன இருந்தாலும் நம்மளை பார்த்து தானே கற்றுக்கிறாங்க. நம்மளை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யலாமே. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.